வணக்கம், நான் ஓவியர் கீர்த்திகா ஸ்டீவன். என்னுடைய அடுத்த எக்ஸிபிஷன் கண்காட்சி வந்து மே 16ஆம் தேதி மாலை 7 மணிக்கு வந்து சோன் கினைமார் நடக்க இருக்குது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. முதல் எக்ஸிபிஷன் நடந்த அதே இடத்துலயே தான் நடக்குது. சத்தியோன் 13ஆம் நம்பர் கடைசி, அதுல இருந்து ஒரு 10 நிமிஷம் நடை. முதல் வந்த ஆட்களுக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். இந்த எக்ஸிபிஷன் வந்து முதல் நடந்த ஒர்க்கை விட இது வித்தியாசமானது, முற்றிலும் வேறுபட்டது. தமிழ் கலாச்சாரத்தை வந்து வெளிப்படுத்துற விதமா வந்து நான் 2 ஒர்க் செய்திருக்கிறேன். இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். ஈழம், தமிழ் எழுத்துக்கள், மதம் அடையாளம் இல்லாத ஒரு ஒர்க் உண்டு. மே 16ல இருந்து ஜூன் மாசம் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. பார்க்க விரும்புகிறார்கள் கண்டிப்பா வந்து பாருங்கோ. மற்றது எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ஒர்க் வந்து நீங்க பார்க்கும்போது என்னையும் சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா சோஷியல் மீடியா மூலமா பிரிட்டி வேர்ல்ட் 36 அல்லது கீர்த்திகா ஸ்டீவன் அப்படின்றது மூலமா எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்கன்னா நான் அங்கே இருப்பேன். இதுல வந்து டிஃப்ரெண்ட் நேஷனாலிட்டி 25 விதமான ஆட்கள் வந்து பங்கு பெற்றினோம். அவை இந்த போட்டோகிராஃப் அண்ட் ஒர்க் வந்து இருக்கும். இது உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் காட்டுறது வந்து ஒரு பயன்பாடான விஷயம் என்று நான் நினைக்கிறேன். சந்திப்போம் கூடிய சீக்கிரம் எக்ஸிபிஷன்ல. நன்றி, வணக்கம்.